அதாவது மற்ற ஹீரோக்களுக்கும், அது தமிழ் சினிமாவை தாண்டி இந்திய சினிமாவில் இருக்க மற்ற ஹீரோக்களுக்கும் உலகநாயகன் கமலஹாசனுக்கும் வித்தியாசம் இருக்குது. எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா வசூலை நோக்கி மட்டுமே ஓடுவார்கள். தன்னை வந்து மிகப்பெரிய வெற்றி படங்களை கொடுத்து கொடுத்து தான் ஒரு நம்பர் ஒன் ஹீரோவா, தான் ஒரு பிராண்டாக மாறணும் அப்படின்னு தான் ஆசைப்படுவாங்க. ஆனால் கமலஹாசனுக்கு இந்த வாய்ப்புகள்லாம் ஆரம்ப காலத்திலேயே அமைஞ்சு அந்த வாய்ப்புகளை அனாயாசமாக மறுத்துட்டார் அப்படிங்கிறதா உண்மை. தான் ஒரு பிராண்ட் ஆகக்கூடாது அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக அந்த காலத்துல இருந்தாராம். ஏன்னா ஒரு சகலகலாவன் ரிலீஸ் ஆச்சு அப்படின்னா உடனே அதே மாதிரியான ஒரு மசாலா படம், அதை விட வசூல் கொடுக்கக்கூடிய ஒரு டீம், இதையெல்லாம் தான் அப்போது இருந்த ஏவிஎம் போன்ற நிறுவனங்கள்லாம் வலியுறுத்த கமல் அவர்கள் வேண்டுமென்றே அந்த சகலகலாவன் படத்துக்கு அப்புறம் ஒரு மூன்றாம் முறை நடிப்பாராம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு வாழ்வே மாய நடிப்பாராம். திடீர்னு காக்கி சட்டைன்னு ஒரு மசாலா படம் ஹிட்டு கொடுத்தாருன்னா சம்மந்தமே இல்லாமல் ராஜபார்வை அப்படின்னு ரொம்ப சென்சிட்டிவான ஒரு படம் நடிப்பாராம். ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா கமல் ஆரம்ப காலத்தே ஃபாலோ பண்ணதுக்காரு. காரணம், தான் ஒரு ஸ்டார் மட்டும் கிடையாது, ஒரு ஆக்டராக இருக்கணும், தமிழ் சினிமாவே அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும் அப்படிங்கிற அந்த போராட்டம் தான் எனக்கு முக்கியம்னு ஆரம்பத்தில் ரொம்ப தெளிவாக இருந்திருக்காரு. ஸோ இதனாலே பார்த்தீங்கன்னா கமலோட படங்கள் அட்வான்ஸாக இருக்கும். எந்த அளவுக்கு அட்வான்ஸாக ரசிகர்களுக்கு புரியவே புரியாது. படம் ரிலீஸ் ஆகி ஒரு இருபது வருடங்கள் கழித்து தான் அட கமல் செம்ம படம் பண்ணியிருக்காருயா, யோ என்னையா அப்போவே இந்த விஷயத்தான் சொல்லியிருக்காரு பாரியா அப்படின்னு சிலாயிப்பாங்க, கொண்டாடுவாங்க. எல்லாருக்கும் தெரிந்த உதாரணம் குணா, அன்பே சிவம், இந்த மாதிரியான படங்கள் தான். ஸோ இப்படி தொடர்ந்து ஆளவந்தான், ஹேராம், அப்போதைய ராஜபார்வை, அப்புறம் வந்து இன்னும் எத்தனையோ படங்கள் வந்து அட்வான்ஸாக கமல் அவர்கள் தரமான படங்களை கொடுத்தாலும் கூட ரசிகர்கள் பின்தங்கி தான் இருந்தாங்க. ஸோ கமலோட படங்கள் அப்போ பெருசாக போகாது, ஆனால் அதுக்கப்புறம் அந்த படத்தை கொண்டாடுவாங்க. இதுதான் கமல் மேலே ரசிகர்கள் வைத்திருக்கிற அன்பு, மரியாதை, புரிந்து கொள்ளும் உணர்வு எல்லாமே சொல்லிக்கலாம். ஆனால் இப்போது நிலைமை தலையில ஆயிடுச்சோ அப்படிங்கிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா கமலோட லைனப்ஸு என்னென்னா, அதாவது போன வருஷம் சங்கரோட இயக்கத்தில் இந்தியன் டூ, இந்த வருஷம் நம்ம maniratnam இயக்கத்தில் thug life, இந்த ரெண்டு படங்களுமே மண்ணை கவியது, அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. ஆனால் அது சகஜதானே, ஒரு படம் ஃப்ளாப் ஆகுது. ஆனால் ட்ரோல் மெட்டீரியலாக, அவுடேட்டடாக, இன்னும் சொல்லப்போனால் அபத்தமான காட்சிகள் இருந்ததாக ரெண்டு படங்களுமே இருந்தது. ஸோ இப்படிப்பட்ட படங்களின் நாயகன் கமலா அப்படிங்கிறதா எல்லாருக்கும் அதிர்ச்சி. ஸோ கமல் ரசிகர்களே கமல்கிட்ட என்ன வேண்டுகோள் வைக்கிறாங்கன்னா, சார் நீங்கள் லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் விக்ரம் நடிச்சிங்க, படம் பிச்சுக்கிட்டு போச்சு, ஓகே. ஆனால் அதெல்லாம் ஒரு சாதாரண படம் தான் உங்கள் முன்னாடி. நீங்கள் எப்போ ஒரு ஹேரா மாதிரியோ ஒரு விருமாண்டி மாதிரியோ ஒரு விஸ்வரூபம் மாதிரியோ ஒரு படத்தை எடுக்கணும் உங்கள் டைரக்ஷன்லேயே. ஸோ திரும்ப திரும்ப வந்து பார்த்தீங்கன்னா பெரிய இயக்குநர்கிட்ட தன்னை ஒப்படைக்கிறது இப்போதைக்கு தேவையில்லாத வேலை. நீங்களே உங்கள் ஸ்கிரிப்டில் பண்ணுங்க, உங்கள் டைரக்ஷனில் நடிங்க அப்படிங்கிற கோரிக்கையை வச்சுருக்காங்க. ஏன்னா என்னதான் குணா, அன்பே சிவம், ஹேராம் மாதிரியான தோல்வி படங்களாக இருந்தாலும் அது தோல்வி படங்கள் கிடையாது, தாமதமாக கிடைக்கக்கூடிய வெற்றி படங்கள் தான், கௌரவமான தோல்வி படங்கள் தான் அப்படிங்கிற ஒரு நல்ல பேர் இருந்துச்சு. ஆனால் இப்போது இந்தியன் டூ தக் லைஃப்னு ஒரு நார்மல் படங்கள் எவ்வளோ எதிர்பார்ப்பு இருந்தமோ அதுக்கு உல்டாவாக போயிருச்சு. ஸோ இந்த மாதிரி படங்களில் கவனம் செலுத்தாதீங்க சார். நாங்கள்லாம் பின்தங்கி இருக்கும்போது நீங்கள் அட்வான்ஸாக இருந்தீங்க. இப்போ நாங்கள் இந்த லாக்டவுனு, ஓடிடி படங்கள், மலையாள படங்கள் இதெல்லாம் பார்த்து அட்வான்ஸாக இருக்கும்போது இப்போ நீங்கள் பின்னாடி போகிறீங்களே kamal சார், இது நியாயமா தர்மமா அப்படின்னு ரசிகர்களே பார்த்தீங்கன்னா வேண்டுகோள் வைக்கிறாங்க. ஸோ kamal அவர்கள் இதை புரிந்து கொள்ளணும். சும்மா maniratnam சங்கர்னு அவங்க டைரக்ஷன் தன்னை ஒப்படைக்கிறது வந்து மற்ற ஹீரோக்களுக்கு ஓகே. ஆனால் உங்களுக்கு இப்போதைக்கு உங்கள் டைரக்ஷனில் உங்கள் கண்டென்ட்டில் நடிக்கணும். பேசாமல் தலைவன் இருக்கிற ஸ்கிரிப்டை நீங்களே பண்ணிக்கலாம். maniratnam கொடுத்துட்டு தலைவன் இருக்கிறானுக்கு பதிலாக தலைவி trisha இருக்கிறார் அப்படிங்கிற மாதிரி கதையை மாற்றிட்டாரு. ஸோ அந்த கொடுமையெல்லாம் வேண்டாம். ஸோ இப்போவாது நீங்கள் அன்பர் இயக்கத்தில் உங்கள் ஸ்கிரிப்ட் நடிக்கிறீங்களே, அதனால் பாதி சந்தோஷம். ஆனால் உங்கள் டைரக்ஷன் நடித்தா அது ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு kamal ரசிகர்களாம் உரத்த குரலில் சோசியல் மீடியாவில் கமலுக்கு என்ன சொல்கிறது கோரிக்கை வச்சுட்டு இருக்காங்க. இந்த கோரிக்கைக்கு kamal செய் செய்யப்பாரா? முதலில் இந்த கோரிக்கைகள் kamal காதுக்கு போகுமா அப்படிங்கிறதா நம்மளுடைய கவலையாக இருக்குது. ஸோ இது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.